விண்வெளி ஆராய்ச்சி திட்டம்னாலே அமெரிக்கா ரஷ்யா போட்டி தான் தெரியும். இவங்க பல மில்லியன் டாலர் செலவு செய்து பல திட்டத்தை செயல்படுத்தினவங்க. அமெரிக்கா 1958, இதுலேயும் போட்டி ரஷ்யா 1957. Apollo 11, Sputnik 1, Skylab, Vostok 11, Mariner 5, எப்பா சொல்லிகிட்டே போகலாம். இவங்க திட்டத்தை மட்டுமே பார்த்து வியந்த நம்ம உலக மக்களையும் திரும்பி பார்க்க வச்சது தான் நம்ம இஸ்ரோ, அதாவது இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன். சைக்கிளில் தொடங்கின நம்ம இந்தியா பயணம் சும்மா இல்லைங்க. சந்திராயன் 1 உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சது. என்னதான் சந்திராயன் 2வில் ஃபெயிலியர் ஆனாலும் திரும்பியும் அதே வேகத்தில் சந்திராயன் 3 நிலாவில், அதுவும் சவுத் போலில் ரோவரை லேண்ட் பண்ணி திரும்பியும் உலக நாட்டையே திரும்பி பார்க்க வச்சது. நிலால மட்டும் இல்லை, சூரியன்கிட்டையும் போவோன்னு ஆதித்யா L1ஐயும் அனுப்பி சக்ஸஸ் பண்ணாங்க நம்ம இஸ்ரோ. என்னடா நீங்கள், நாங்கள் 1968லேயே நிலாக்கு மனுஷனை அனுப்பிட்டோன்னு NASA சொன்னாலும் எங்களாலையும் முடியும்னு நம்ம இஸ்ரோ ககன்யான் ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ நாங்களும் வளர்ந்துட்டோன்னு சொல்லும் அளவுக்கு நம்ம இஸ்ரோ போட்டி போட்டு முன்னாடி வந்துட்டாங்க. So proud to be Indian.